Ranipet மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே. பிரபுதாஸ். முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி அரக்கோணத்தில் திமுக சார்பில் கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அருஞ்சுவை உணவு உட்பட உடைகள் வழங்கப்பட்டது. முதல்வர் ஸ்டாலினின் 71வது பிறந்த நாளையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் புதிய பேருந்து நிலையம் ஆஞ்சநேயர் ஆலயம் அருகே திமுக சார்பில் கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அருஞ்சுவை உணவு உட்பட உடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நகர முன்னாள் துணை செயலாளர் எஸ். மணி தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மாவட்ட பிரதிநிதி விக்ரமின், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை தலைவர் அன்பு மீனாட்சி சுந்தரம், வழக்கறிஞர் தமிழரசன், நிர்வாகிகள் வின்சென்ட், டிம்போ, செல்வம், கன்னியப்பன், சண்முகம், தரணி, எழிலரசு, துரை, நாகராஜன், ராஜன், பழக்கடை மூர்த்தி, சேவியர், லோகநாதன், செல்லா, கோபி மற்றும் பிற அமைப்பு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.